தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த காணொலியில் ஒரு 2-3 காணொலிக்கு முன்பு வந்து நம்ம வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கன்னியாகுமரி, நாகர்கோயில், குளச்சல் போன்ற பகுதியில் உள்ள வாக்கு விழுக்காடுகள் நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு எவ்வளவு வெற்றி வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற குறித்து விரிவாக பேசியிருக்கிறோம். ஸோ அதற்கு பிறகு தற்போதைய சூழலில் ரெட் ஈகிள் திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றியுள்ள தொகுதிகள் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இதில் முதல் கட்டமாக ராதாபுரம் தொகுதியை தேர்ந்தெடுத்து அங்கு ஒரு கருத்து கணிப்பு அப்படிங்கிறது எடுக்கப்பட்டிருக்குதுங்க. ஸோ இந்த முடிவுகள் அனைத்துமே நமக்கு சாதகமும் நேர்மையாகவுமே இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடிந்தது. திமுகவுடைய வாக்கு விழுக்காடுகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 43%, அதாவது காங்கிரஸ் 4%, திமுக 39 விழுக்காடுகளும் பெற்று 43 விழுக்காடுகள் அப்படிங்கிறது கொடுத்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு இரண்டாம் இடத்தில் 27 விழுக்காடுகள் அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உறுதியாக அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. முதல் இடத்திலே வந்து வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதை வந்து நம்ம அடுத்து பேசுவோம். அடுத்த கட்டமாக மூன்றாம் இடத்துல அதிமுக 24 விழுக்காடுகள் அப்படிங்கிறது இருக்கிறார்கள். அதாவது பாஜக 9 விழுக்காடுகளும் அதிமுக 15 விழுக்காடுகளும் இருக்கிறார்கள். அடுத்தது நான்காம் இடத்துல வந்து தமிழக வெற்றி கழகம் 4 விழுக்காடுகள் பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அடுத்த கட்டமாக அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2 விழுக்காடுகள் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எதன் அடிப்படையில் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கடந்த முறை நடந்த பாராளுமன்ற தேர்தல் 2024ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தல் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த திருநெல்வேலி தொகுதிக்கு நாடாளுமன்ற தொகுதிக்கு எடுத்து பார்க்கும்பொழுது நாம் தமிழர் கட்சி அப்பொழுதே வந்து அதிமுகவுக்கு இணையாக வந்து வாக்கு விழுக்காடுகள் அப்படிங்கிறது பெற்றிருந்தார்கள். சரியாக சொல்லணும் அப்படின்னா அதிமுக 8.3 விழுக்காடுகளும் நாம் தமிழர் கட்சி 8.2 விழுக்காடுகளும் பெற்றிருந்தார்கள். ஏறக்குறைய 0.1 விழுக்காடு தான் வந்து இரண்டு நபர்களுக்குமே வித்தியாசமாக இருந்தது. ஸோ இப்படி இந்த முறை அது எப்படி வந்து நாம் தமிழர் பக்கம் திரும்பும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக பாஜக வாக்கு விழுக்காடுகள் அப்படிங்கிறது கடந்த பாராளுமன்ற தேர்தல் பார்க்கும்பொழுது 31 விழுக்காடுகளுக்கு மேல வந்து பெற்றிருந்தார்கள். அப்போ ஆளுங்கட்சியாக திமுக இருந்த ஒரு சூழலால் வந்து அதிகமாக பாராளுமன்ற தேர்தல் பொறுத்த அளவுக்கு அவர்களுக்கே வாக்கு செலுத்த விரும்புவார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி 40 விழுக்காடுகள் பெற்று திமுக வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறது கவனிக்க முடிந்தது. ஸோ இப்போ அந்த பாஜகவுக்கு இருந்த 31.5 விழுக்காடுகள் வாக்குகள் அப்படிங்கிறது இருக்குது இல்லையா, அதிமுக பக்கம் இருந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு இந்த பக்கம் வந்த விழுக்காடுகளாக இருக்கிறது. அதே போல ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய வாக்கு விழுக்காடுகளும் இருக்கிறது அதிமுகவிலிருந்து வெளியானதுக்கு பிறகு. ஸோ இப்படி அவர்களுடைய வாக்கு விழுக்காடு அப்படிங்கிறது அந்த பக்கத்துல வந்து ஒட்டுமொத்த திருநெல்வேலி மாவட்டத்தை உள்ளடக்கிய அந்த பகுதி நாடாளுமன்ற தொகுதி உள்ளடக்கிய பகுதியில் இருக்குதுங்க. ஸோ இப்படி இந்த ஒட்டுமொத்த விழுக்காடுகள் அப்படிங்கிறது சட்டமன்ற தேர்தலுக்கு மாற்றும் பொழுது தனித்தனி வேட்பாளராக நிறுத்த முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்களை தவிர்த்து மற்ற வேட்பாளர்கள் பாஜகவில் இருப்பார்கள், அவர்களுக்கு மாற்றாக நாம் தமிழர் பக்கம் அந்த வாக்குகள் திரும்பும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எதன் காரணம் அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா அதிகமான பாஜக விரும்பிகளா இருக்கட்டும், அந்த அதிமுக விரும்பிகளா இருக்கட்டும், இந்த அலையன்ஸை விரும்பவில்லை அப்படிங்கிறது தான் அங்கிருந்து வந்த செய்திகளாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக பார்த்துட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அதிமுகவை புறக்கணித்து விட்டு தான் பாஜகவுக்கு அந்த மக்கள் தேர்ந்தெடுத்தார்கள். அதிமுகவிலிருந்து வெளியே வந்த நபர்கள் தான் பாஜக வாக்களித்தார்கள். இப்படி இருக்கும் பட்சத்தில் மீண்டும் அதே கூட்டணியை விரும்பாத மக்கள் நாம் தமிழரை மாற்றாக தேர்ந்தெடுப்பார்கள் அப்படிங்கிறத கள நிலவரமாக இருக்கிறது. ஸோ இப்படி இருக்கும் சூழலில் நாம் தமிழர் கட்சி 27 விழுக்காடு பெற்று இரண்டாம் இடத்திற்கு வரும் அப்படிங்கிறது கள நிலவரமாக இதில் மேலுமே இன்புட் அப்படிங்கிறது பண்ணினார்கள் அப்படின்னா கண்டிப்பாக முதல் இடத்திற்கு நாம் தமிழர் கட்சி வருவதற்கு இது தோதாக அமையும். ஸோ முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு விழுக்காடுகள் அப்படிங்கிறது பாஜக அதிமுகவுடைய பொருந்தா கூட்டணியாக அங்கு அமைய போகின்ற சூழலில் வந்து அந்த வாக்கு விழுக்காடுகள் கன்வெர்ட் ஆக போகுது அப்படிங்கிறது கள நிலவரமாக இருக்குது. ஒருவரே ஸோ முடிந்த அளவுக்கு திமுகவுடைய வாக்கு விழுக்காடுகள் அப்படிங்கிறது பிளவுபட்டாலே போதும், நாம் தமிழர் கட்சி எளிமையாக அங்கே வெல்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஆகிவிட்டது அப்படிங்கிறது கள நிலவரமாக இருக்குது. ஸோ விஜய் போன்ற நபர்கள் திமுக வாக்குகளை எந்த அளவுக்கு பிரிக்கிறார் அப்படிங்கிறத பொறுத்து நாம் தமிழர் கட்சி முதலிடத்திற்கு வருவது அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்படும். ஸோ இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறவர்களே. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.